Vanakkamungo sheela. மக்களே, உங்களுக்கு ஒரு சிறந்தாழ்ந்த வணக்கம். அப்புறங்க இப்போ பொதுவாக யூடியூப்பை ஓபன் பண்ணாலே ஷீலாவோட குழந்தையை காட்டுங்கோ, ஷீலாவோட குழந்தையை காட்டுங்கோ அப்படின்னு நிறைய வீடியோக்கள் உலாவிட்டு இருக்குது. ஆனா இது வரைக்கும் அந்த பெண்மணி குழந்தையும் காட்டல, இவங்களோட கூச்சலும் ஓஞ்சபாடு இல்லை. எங்க ஊர்லயே ஒரு வழக்கம் இருக்குதுங்க, பிறந்த குழந்தைய பொசுக்குன்னு யாருக்கும் காட்டிட மாட்டாங்க.
தூக்கி வீசிருவாங்களா காட்டாம?
அதுவும் தலச்சம் பிள்ளைனா தனி கவனத்தோட பொத்தி பொத்தி வளர்ப்பாங்க.
ம்.
ஏன்னா நானே ஒரு தலச்சம் பிள்ளை, அந்த அனுபவத்துலதான் நான் சொல்றேன்.
அதனால இந்த அளவுக்கு வந்து நிக்குது.
அப்படியே குழந்தைய வெளியே எடுத்துட்டு போறதுனா கூட ஒரு சின்ன இரும்பு துண்டு, ஒரு வரமிளகாயி, அது கூட ஒரு கறி துண்டு, இதையெல்லாம் போட்டு தேடுங்க, குழந்தைய வெளியே அப்படியே பொத்தி பொத்தி எடுத்துட்டு போவாங்க. அப்புறம் புளி மரத்து நிழல்ல எல்லாம் குழந்தைய வச்சுட்டு அண்டை கூட மாட்டாங்க. யோசிச்சு பார்த்தா இந்த விஷயத்துல எல்லாம் ஒரு சயின்ஸ் இருக்கிறத யாரும் மறுக்க முடியாது. ஆனா இந்த Vanakkamungo sheela விஷயத்துல பாத்தீங்கன்னா அப்படி ஒரு சமாச்சாரம் எல்லாம் இருக்கிற மாதிரியே தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு லெவல்ல இருக்கிற யூடியூபர்ஸ் இப்ப ட்ரெண்டிங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, vlog பண்ற அப்படின்ட்டு அவங்க சந்தைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வர்றது ஒரு 10 நிமிஷம் ஒரு vlog. அதைய வீட்டுக்கு கொண்டு வந்து நறுக்கு நறுக்கு நறுக்கிறது அது தனியா ஒரு vlog. அதைய குண்டா செடிக்கல போட்டு சமைக்கிறது அது ஒரு, அது என்னது,
என்னது?
அது ஒரு vlog. இப்படி அன்றாட நிகழ்வுகளையே vlogகளா போட்டு பிரமாதப்படுத்திட்டு இருக்கிறாங்க. புதுசா வீடு கட்டுறவங்க, இந்த வீட்டுல இருந்து வாடகை வீட்டு குடி போறவியா, இது எல்லாமே ஹோம் டூர் அப்படின்னு அப்படின்னு போட்டு
ஆ.
இங்க தான் இருக்காங்க. சாரி சாரி, இதையெல்லாம் vlog அப்படின்னு போட்டு பிரமாதப்படுத்திட்டு இருக்கிறாங்க, அமக்களப்படுத்திட்டு இருக்கிறாங்கன்னு வைங்களேன். இதையெல்லாம் நாங்க எதுக்கு சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, Vanakkamungo sheela, நீங்க காலையில் எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் உங்களோட அன்றாட சகல நடவடிக்கைகளையும் நீங்க வீடியோவா பதிவேற்றம் பண்ற ஆளு, கரண்ட் யூடியூபராகவும் இருக்கிறீங்க. அதனால புதுசா பிறந்த புது மலரான உங்க குழந்தைய பொது வெளியில காட்டுறதுக்கு உங்களுக்கு எந்த தயக்கமோ பிரச்சனையோ இருக்காதுன்னு நாங்க நினைக்கிறோம். நாங்க ஏன் இதை பொசுக்குன்னு உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, உங்க குழந்தைய பாக்குற ஆவலாதியில சில யூடியூப் நண்பர்கள் கொஞ்சம் அதிகப்படியாவே ஆவேசம் அடைஞ்சிடுறாங்க, அளவுக்கு மீறி பேசியும் போடுறாங்க. எங்களுக்கு அதையெல்லாம் கேட்கல உங்களை நினைச்ச ஒரு பக்கம் பாவமா இருந்தாலும் உங்களோட அந்த குழந்தைய பொது வெளியில காட்டினா தான் என்ன, ஊர் வாய்க்கு அவலை கொடுத்துட்டு இப்படி அமைதியா இருக்கிறாங்களே, குழந்தை விஷயத்துல இப்படி ஊர் கண்ணு பட விடலாமா அப்படிங்கிற ஆதங்கம் கொப்பளிக்குது. அதன் காரணமா தான் ஒரு வேண்டுகோளா இந்த வீடியோவை எங்க lovely YOLO couple channel சார்பா பதிவேற்றம் பண்றோம். உங்க குழந்தை மேல நெகட்டிவ் வைப் வர நீங்களே விடலாமா? இதைத்தான் அந்த காலத்துல கண்ணு வைக்கிறது, ஊர் பல்லுல உழுகிறது அப்படின்னு பெரியவிய சொல்லி வச்சாங்க. உங்க குழந்தையோட நல்லதுக்கு தான் சொல்றோம், இதைய புரிஞ்சுக்கோங்க. குழந்தைய ஒரு வாட்டி உச்சி முகந்து முத்தமிடுற மாதிரி ஒரு போட்டாவையாவது போட்டு விட்டுருங்க. ஆதங்கத்துல பேசின பல நண்பர்கள் அவங்களே தங்களோட மனசார வாழ்த்துவாங்க. உங்களுக்குமே மனசுல ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு அங்கலாப்புல சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டோம். என்ன சொல்ற?
என்ன சொல்ற?
சரி கிளம்புறியா? போது. இதுக்கு மேல அட்வைஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு தலைக்கு வர ஆபத்து. இதை நேரடியா பார்த்து அவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணன் நல்லதா சொல்றார்.
நீங்க சொன்னது எனக்கே புரியல, பின்ன அவங்களுக்கு புரியுமா?
அண்ணன் நம்ம குழந்தையோட நல்லதுக்கு தான் சொல்றார் அப்படின்னு அவங்களுக்கு வந்து தெரியும்.
எந்த குழந்தையோட?
அண்ணன் வந்து மனசுல எதையும் வச்சுக்க மாட்டார்.
மனசு இருந்தா தானே.
என்ன பரந்த மனசுடைய அண்ணன் எதையுமே மனசுல பரப்பி போட்டுட்டு அப்படியே இருக்க மாட்டாரு. அண்ணன் பரந்தமானவர்னு அவங்களுக்கு தெரியும். என்ன
அவுத்து போட்டா.
நம்ம குழந்தையோட நல்லதுக்கு தான் அண்ணன் சொல்றாரு அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுவாங்க. என்ன இதை கேட்கறவங்க எல்லாம் இத்தனை நாளா அவங்கள திட்டி திட்டி வீடியோ போடுறதா பாத்துருக்கிறோம். ஆனா இந்த மாதிரி பாந்தமா பக்குவமா பேசுறத நாங்க பார்த்தது இல்லையே அப்படின்னு எல்லா மக்களும் பேசுறத நம்ம கமெண்ட்ல பார்க்க போறோம். நம்ம நல்லதுதான் மனசார அந்த குழந்தைக்கு நல்லதுதான் சொல்றோம் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். இனி நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம வீடியோ வியூஸ்களை அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி இந்த மாதிரியே ஏத்திக்கலாம், யாருக்கு அட்வைஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். சரி கிளம்புறியா? நன்றி மக்களே, நன்றி, வணக்கம். உங்க sheela. இல்ல தப்பு, வணக்கம் உங்கோ sheela.